சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. சபரிமலையில் நடக்கிற குருதி பூஜைன்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தை ஒன்றாம் தேதி முதல், அதாவது மகர சங்கராந்தி அன்னைக்கு தோன்ற ஜோதி முதல் ஐந்து நாட்கள் மணிமண்டபத்தில இருந்து பகவான் ஐயப்பன் எழுந்தருளி பதினெட்டாம் படி வரைக்கும் வருவார். ஐந்தாம் நாள் சரங்குத்தி வந்து மண்டல மகர காலங்கள்ல வந்த ஐயப்ப பக்தர்களை சொல்லியும் சபரிமலையோட தொடர்புடைய கோவில்களை பற்றியும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் வாழ்ந்த வரலாறை பற்றியும் பாடலா சொல்லி மனிதர்களாகிய நாம வணங்குனது போதும், ஐயனோட பூத கணங்கள் வணங்கட்டும்னு சரங்குத்தியில பூத கணங்களை அழைச்சி எந்தவித சப்தமும் இல்லாம அழைச்சிட்டு வருவாங்க. அப்படி அழைச்சிட்டு வரப்பட்ட பூத கணங்களுக்கு குருதி பூஜை நடைபெறும். ஆரம்ப காலங்கள்ல மிருக பலி தான் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி நல்லா வளர்த்து விடப்பட்ட ஆட்டை அவிழ்த்து விடுவாங்க. அந்த ஆடு சபரிமலையை சுற்றி வந்து தானா முன் வந்து பலி கொடுக்குற இடத்துல வந்து அதோட தலையை வச்சு மோட்சம் அடைஞ்சிரும். அதுக்கப்புறமா ஐயப்பனோட பிரசன்னத்துல மிருக பலி வேண்டாம், சைவ பலி கொடுக்கலாம்ன்ற உத்தரவு பிரகாரம் தற்போது வரை நடைபெற்று வருது. மலை தேவதைகளுக்கு கொடுக்கிற குருதி பூஜை. இதுல குருதியில சொல்லக்கூடாத தேவ ரகசியமும் இருக்கு. குருதி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லா பக்தர்களும் கீழே இறங்கிடுவாங்க. மறுநாள் பந்தள பிரதிநிதி மட்டும் தனியா ஐயப்பனோட தரிசனத்தை பாப்பாரு. அந்த தருணத்துல யாரும் பார்க்க கூடாது. அதுக்கப்புறமா திருவாபரணம் பந்தள புறப்பட்டு செல்லும். மேல் சாந்தி நடை அடைக்கப்பட்டு பதினெட்டாம் படி இறங்கி வந்து பந்தள பிரதிநிதி கிட்ட கோவில் சாவியை ஒப்படைப்பாங்க. அதுக்கப்புறமா மேல் சாந்தி கிட்ட பந்தள பிரதிநிதி பண முடிப்பும் சாவியையும் கொடுத்து பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கொள் அப்படின்ற எண்ணத்தோட எந்தவித குறைவும் இல்லாம பூஜை செஞ்சு பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி பொறுப்பு ஒப்படைப்பாரு. இந்த வைபவ சடங்கு எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒண்ணு. ஐயப்பனே தெய்வம். சபரிமலை யாத்திரை குருதி துணையோட முறையா சென்று சத்தியத்தோட படியும் தர்மத்தோட படியும் யார் பின்பற்றி வர்றாங்களோ அவங்களோட வாழ்வியல் முறை படிப்படியா மேம்படும். இது சத்தியம். குரு வழியை பின்பற்றாதே, குரு காட்டிய வழியிலே பின்பற்றி செல். சுவாமி சரணம். ஐயப்பன் வாழ்ற தெய்வம், வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் ஐயப்பனை பற்றின நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.